Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை மத்தேயு பதினான்கு. இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்டது யார்? காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது. காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோது தன் ஊழியக்காரரிடம் இயேசுவை குறித்து என்ன சொன்னான்? இவன் யோவான்ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்றான். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை என்ன செய்தான்? யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். யோவான் என்ன சொல்லியதின் நிமித்தம் ஏரோது அவனை காவலில் வைத்திருந்தான்? யோவான் ஏரோதிடம் அவன் ஏரோதியாளை வைத்துக் கொள்வது நியாயமில்லை என்று சொல்லியிருந்தான். ஏரோது யோவானை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஏன் அப்படி செய்யவில்லை? ஜனங்கள் யோவானை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியால் அவர்களுக்கு பயந்திருந்தான். ஏரோதின் ஜென்ம நாளில் நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினது யார்? ஏரோதியாளின் குமாரத்தி. ஏரோது ஏரோதியாளின் குமாரத்திக்கு என்ன ஆணையிட்டு வாக்கு கொடுத்தான்? நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று ஆணையிட்டு வாக்கு கொடுத்தான். ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதிடம் என்ன கேட்டாள்? யோவான் ஸ்நானனுடைய தலையை இங்கே ஒரு தாளத்திலே எனக்கு தாரும் என்று கேட்டாள். ஏரோதியாளின் குமாரத்தி யார் மூலமாய் ஏவப்பட்டு யோவான் ஸ்நானனின் தலையை கேட்டாள்? ஏரோதியாள். ஏரோதியாளின் குமாரத்தி ஏரோதிடம் யோவானுடைய தலையை கேட்டதின் நிமித்தம் ராஜா என்ன ஆனான்? துக்கமடைந்தான். ஏரோது எதன் நிமித்தம் யோவானுடைய தலையை கொடுக்க கட்டளையிட்டான்? ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும். ஏரோது யோவானை என்ன செய்தான்? ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான்.
எதை சிறு பெண்ணுக்கு கொடுத்தார்கள்? யோவானுடைய சிரசை ஒரு தாளத்திலே கொண்டு வந்து சிறு பெண்ணுக்கு கொடுத்தார்கள். யோவானுடைய சிரசை அந்த சிறு பெண் யாரிடத்தில் கொண்டு போனாள்? தன் தாயினிடத்திலே. யோவானுடைய உடலை எடுத்து அடக்கம் பண்ணினது யார்? யோவானுடைய சீஷர்கள். யோவானுடைய சீஷர்கள் அந்த சங்கதியை யாருக்கு அறிவித்தார்கள்? இயேசுவுக்கு. இயேசு யோவானுடைய மரண செய்தியை கேட்டு எங்கு போனார்? படவில் ஏறி வனாந்தரமான ஒரு இடத்துக்கு போனார். இயேசு வனாந்தரத்திற்கு போனதை கேள்விப்பட்டு பட்டணங்களில் இருந்து கால்நடையாய் இயேசுவினிடத்திற்கு போனது யார்? ஜனங்கள். இயேசு யார் மேல் மனதுருகினார்? திரளான ஜனங்கள் மேல். திரளான ஜனங்கள் மேல் மனதுருகி இயேசு என்ன செய்தார்? அவர்களில் வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். எப்போது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்றனர்? சாயங்காலமான போது. சீஷர்கள் ஏன் இயேசுவினிடத்தில் வந்து ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்றனர்? அது வனாந்தரமான இடம் என்பதாலும் நேரமானதாலும். சீஷர்கள் எதற்கு ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்றனர்? ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளுவதற்கு. சீஷர்கள் ஜனங்களை அனுப்பிவிட வேண்டும் என்றதற்கு இயேசு என்ன சொன்னார்? அவர்கள் போக வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்றார். சீஷர்கள் தங்களிடத்தில் எது மாத்திரமே இருக்கிறதாக கூறினர்? ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும். இயேசு எவைகளை தன்னிடத்தில் கொண்டு வரும்படி கூறினார்? ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும். இயேசு ஜனங்களை என்ன செய்ய கட்டளையிட்டார்? புல்லின் மேல் பந்தியிருக்க கட்டளையிட்டார். இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் என்ன செய்தார்? இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து ஆசீர்வதித்தார். இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் ஆசீர்வதித்து என்ன செய்தார்? அப்பங்களை பிட்டு சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
சீஷர்கள் இயேசு பிட்டு கொடுத்த அப்பங்களை என்ன செய்தனர்? அதை ஜனங்களுக்கு கொடுத்தார்கள். மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? பன்னிரண்டு. ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் எத்தனை பேராய் இருந்தார்கள்? ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள். இயேசு யாரை படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார்? சீஷர்களை. இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனிமையில் என்ன செய்தார்? ஜெபம் பண்ணினார். யாருடைய படவு நடுக்கடலிலே அலைகளினால் அலைவுபட்டது? சீஷர்களுடைய படகு. இயேசு எப்போது கடலின் மேல் நடந்து சீஷர்களிடத்திற்கு வந்தார்? இரவின் நாலாம் ஜாமத்திலே. இயேசு கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு என்ன செய்தனர்? கலக்கமடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்று யார் யாரிடம் கூறியது? இயேசு சீஷர்களிடம். பேதுரு இயேசுவிடம் என்ன கட்டளையிடும் என்றான்? ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். இயேசு பேதுருவை வா என்றவுடன் பேதுரு என்ன செய்தான்? பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக கடலின் மேல் நடந்தான். பேதுரு ஏன் பயந்தான்? காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்தான். ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டது யார்? பேதுரு. பேதுரு எப்போது ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான்? அமிழ்ந்து போகையில். பேதுரு அமிழ்ந்து போகையில் இயேசு என்ன செய்தார்? இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். பேதுருவும் இயேசுவும் படவில் ஏறினவுடனே என்னவானது? காற்று அமர்ந்தது. பேதுருவும் இயேசுவும் படவில் ஏறி காற்று அமர்ந்தவுடன் என்ன செய்தனர்? மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி இயேசுவை பணிந்து கொண்டார்கள்.
இயேசுவும் அவருடைய சீஷர்களும் கடலை கடந்து எந்த நாட்டில் சேர்ந்தார்கள்? கெனசரேத். கெனசரேத்து மனுஷர் இயேசுவை இன்னார் என்று அறிந்து என்ன செய்தனர்? சுற்றுப்புறமெங்கும் செய்தி அனுப்பி பிணியாளிகள் எல்லாரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கெனசரேத்து மனுஷர் என்ன உத்தரவாக வேண்டும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள்? இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் அவர்கள் தொடும்படி உத்தரவாக வேண்டும் என்று இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். இயேசுவின் வஸ்திரத்தை தொட்ட யாவரும் என்ன ஆனார்கள்? சொஸ்தமானார்கள். Thank you. Amen.